சாமியார் சொல்லும் கதையா, பாட்டி பயமுறுத்த சொன்ன கதைன்னு ஆரம்பத்துல யாருக்கும் புரியல. ஆனா அந்த ஊர்ல ஒருத்தன்கூட இதை சிரிச்சு தள்ள முடியாத நிலை வந்த பிறகுதான் அவள் உண்மையா இருக்காளோன்னு எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சாங்க. திருநெல்வேலி பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். மாலை ஆறு மணிக்கு மேல அந்த வழியில யாரும் நடந்து போக மாட்டாங்க. காரணம், ஊருக்கு வெளியே இருக்குற அந்த பழைய வீடு. ஒரு காலத்துல ஜமீன்தார் வீடாம். இப்போ காடு மூடி, சுவரு சிதறி, ஜன்னல்ல கருப்பு துணி தொங்குற மாதிரி தெரியும். ராத்திரி நேரத்துல அந்த வீட்டுக்குள்ள விளக்கு எரியுற மாதிரி ஒளி தெரியும். ஆனா அங்க யாரும் இல்ல. அந்த வீட்டுக்கு அவள் கட்டிப்போட்டிருக்காளாம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீட்டுல ஒரு பெண் வாழ்ந்தாளாம். பேர் சொல்ல மாட்டாங்க. சொன்னா அவள் கேட்டு வருவாளாம்னு பயம். கணவன் குடிகாரன். தினமும் அடிச்சு, இழிவுபடுத்தி, கடைசில ஒரு அமாவாசை ராத்திரி அவளை அந்த வீட்டுக்குள்ளேயே கொன்னுட்டான். உடம்பு அங்கேயே புதைச்சுட்டு ஊர விட்டே ஓடிப்போயிட்டான். அதுக்கு பிறகு தான் பிரச்சனை ஆரம்பிச்சது. முதல்ல அந்த வீட்டுக்கு பக்கத்துல போன ஆடு காணாம போச்சு. அடுத்த வாரம் ஒரு நாய், பிறகு ஒரு குடிகாரன். எல்லாருக்கும் ஒரே விஷயம் தான் கடைசில நினைவு. ஒரு பெண் கூப்பிட்டா வாங்கன்னு. இந்த கதையெல்லாம் கேட்டு சிரிச்சவன் தான் கார்த்திக். நகரத்திலிருந்து வந்தவன். யூடியூப் சேனலுக்கு பயம் சம்பந்தப்பட்ட வீடியோ எடுக்குறான். இதெல்லாம் கிராமத்து மூடநம்பிக்கை நு சொல்லிட்டு ஒரு நைட் கேமராவும் டார்ச்சும் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுக்கு போக முடிவு பண்ணான். ஊருக்காரங்க தடுத்தாங்க. ராத்திரி ஒன்பதுக்கு பிறகு அந்த வழியில போகாதேன்னு. கார்த்திக் சிரிச்சான். உங்க அவள் இருந்தா வரச் சொல்லுங்க, நல்லா வியூஸ் வரும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். ராத்திரி பத்து மணி. காற்று அடிக்குது. மரங்கள் சத்தம் போடுது. அந்த வீட்டுக்கு முன்னாடி நின்னப்போதே அவனுக்கு ஒரு நிமிஷம் தயக்கம் வந்தது. உள்ளே இருட்டு. ஆனா மேல்மாடி ஜன்னலில மெல்ல ஒரு மஞ்சள் ஒளி. இது தான் கண்டென்ட்னு கேமராவை ஆன் பண்ணிக்கிட்டு உள்ளே நுழைந்தான். வீட்டுக்குள்ளே குளிர். சாதாரண குளிர் இல்ல. எலும்புக்குள்ள வர்றா மாதிரி. தரையில பழைய இரத்த கரை மாதிரி கருப்பு தழும்புகள். அப்போ தான் கேட்டது, வாங்க. பெண் குரல். மென்மையானது. ஆனா நடுங்க வைக்கும். கார்த்திக் திரும்பி பார்த்தான். யாரும் இல்ல. எடிட்டிங் பண்ணிடுவோம்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு முன்னாடி நடந்தான். மீண்டும் அந்த குரல். இந்த முறை அருகில. வாங்க, நீங்க தான் வந்திருக்கீங்களா? அவன் கை நடுங்க ஆரம்பிச்சது. கேமரா லென்ஸ்ல தான் அவளை பார்த்தான். வெள்ளை சேலை, உடம்பு முழுக்க காயங்கள், தலைமுடி முகத்தை மூடியிருக்கு, கண்கள் வெறும் கருப்பு. ஆனா அவன் உள்ளுக்குள்ள நேரா பார்த்த மாதிரி உணர்ச்சி. யாரு நீ? நு குரல் வராம கேட்டான். அவள் சிரிச்சா. அந்த சிரிப்பு மனித சிரிப்பு இல்ல. நீங்க எல்லாம் மாதிரி தான் பார்க்க வந்தீங்க.
அடுத்த நிமிஷம் கேமரா கீழே விழுந்தது. காலையில ஊருக்காரங்க அந்த வீட்டுக்குள்ள போனப்போ கார்த்திக் தரையில கிடந்தான். உயிர் இருந்தது. ஆனா கண்ணு மட்டும் வெறிச்சு. பேசவே இல்ல. சுவரை பார்த்துக்கிட்டே நடுங்கிட்டே இருந்தான். மூன்று நாளுக்கு பிறகு அவன் வாயிலிருந்து வந்த ஒரே வார்த்தை, அவள் இன்னும் அங்க தான் இருக்கா. அதுக்கு பிறகு அந்த வீடு முழுசா பூட்டப்பட்டது. யாரும் போக மாட்டாங்க. ஆனா இன்னைக்கும் அமாவாசை ராத்திரி அந்த வழியில போனா மெல்ல ஒரு பெண் குரல், வாங்க. இந்த கதையை நீங்க இப்போ கேட்குற இடத்துல ஜன்னலுக்கு வெளியே இருட்டா இருந்தா சத்தமில்லாம ஒரு நிழல் நிக்குதோன்னு ஒரு தரம் திரும்பி பாருங்க. ஒருவேளை அவளும் கேட்கறாளோ.